ஒரு நாத்திக பெண்மணியும் தனது குழந்தையை சுமக்குகிறாள். அல்லாஹ் அந்த இடத்தில் வெறுப்பை காமிக்கிறானா? அல்லாஹ் வேறுபடுத்தி பார்க்கிறானா? அர் ரஹ்மான், இறைவனை மறுத்தாலும் அவர்களின் மீது அல்லாஹ் கருணை பொழிவான். இறைவன் உண்டு என்று பேசினாலும் அவர்களின் மீது கருணை பொழிவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அல்லாஹ்வுடைய கருணையை பற்றி பேசினார்கள். நரகத்தை உணர வேண்டுமேயானால், இந்த நரகத்தினுடைய தண்டனையை படிக்க வேண்டுமேயானால், அதற்கு முன்னால் அல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசம், எத்தனை ஏற்பாடுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்கிறான். ஒரு நாளா இரண்டு நாளா நீ திருந்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கென்று ஒரு மனசாட்சியை தந்திருக்கிறான். எது சரி எது தவறு என்று சுட்டி காட்டக்கூடிய உள்ளத்தை அல்லாஹ் தந்தான். இவை அனைத்தையும் தாண்டி அல்லாஹ் தனது புறத்திலிருந்து நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். நீ மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் கியாம நாள் வரை பாதுகாக்கக்கூடிய ஒரு எழுத்தை கூட அழிக்க முடியாத அல்லாஹுவின் கலாமுல்லாஹி அஸ்ஸ வஜல், கண்ணியத்திற்குரிய மதிப்பிற்குரிய அந்த ரப்பினுடைய